ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுறோம் நாங்கள். வாங்க எல்லோரும் கூழ் குடிக்கலாம். சாமி கும்பிட்டுட்டு கூழ் குடிக்கலாம்.
கூழ் ஊற்றுறதுக்கு, கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு இந்த எல்லாம் அரிஞ்சு வச்சுன்னு இருக்கிறோம். காலைல எழுந்து 5 மணிக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கின்னு இருக்கிறோம். வாங்க, மத்தியானத்துக்கு கூழ் சாப்பிட்லாம், நைட்டு கும்பம் சாப்பிட்லாம். கும்பம் போட்டு கும்பம் சாப்பாடு சாப்பிட்லாம். சாமி கும்பிட்டுட்டு வாங்க. இப்போ எல்லாம் அரிஞ்சுன்னு இருக்கிறோம்ப்பா நான்.
தண்டுக்கீரை இல்லாமா இது?
ஆமாப்பா, அது பாரு, தண்டு கீரை, முள்ளாங்கி, முருங்கைக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், இந்த உள்ள கருணக்கிழங்கு இருக்குது, இதோ கருணக்கிழங்கு, இந்த வெங்காயம், தக்காளி, இதோ கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் வச்சுக்கிறது. தக்காளி அரியிறோம். இவ்வளோப்பா கருவாட்டு குழம்பு வச்சுருக்கிறோம்.
கருவாட்டு குழம்பு ரெடியாம்மா?
கருவாட்டு குழம்பு ரெடி. இந்த மாதிரி சுட சுட கருவாட்டு குழம்பு இப்போ தான் ஆஃப் பண்ணி விட்டுருக்குறேன்.
கருவாட்டு குழம்பு ரெடி.
கருவாட்டு குழம்பு எல்லாம் காயம் ஒரு 7, 8, 9 காய்க்கு போட்டு, மொச்சக்கட்டை போட்டு, கருவாடு போட்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, மொச்சக்கட்டை, வாழைக்காய் எல்லாம் போட்டு குழம்பு வச்சுக்கிறோம்.
கருவாட்டு குழம்பு ரெடி.
ரெடி. வாங்க எல்லாரும் கூழ் குடிக்கலாம், சாமி கும்பிடலாம் வாங்க. இதையும் வெளியில் கொடுக்குறதுக்கு இந்த கூழ் குழம்பு இது வந்து நைட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். நைட்டு கும்பம் போடுறதுக்கு. வாங்க, நைட்டுக்கு கும்பம் போட்டு எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க.
வாங்க காய்ஸ், கூழ் ரெடி ஆயிடுச்சு.
கூழ் ஊற்றலாம் வாங்க, எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க.
அதில் என்னம்மா இருக்கு?
அதுவும் கூழ் தான்ப்பா. வாங்க எல்லாரும் கூழ் சாப்பிடலாம், ரெடி ஆயிடுச்சு.
குட்டி கூழ், பெரிய கூழா?
சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடலாம் வாங்க.
வேப்பெல்லாம் கட்டி வச்சிட்டிங்களா?
அது
மாமி என்ன பண்ணுறாங்க?
அது உருண்டை உருண்டை வைக்கிறாங்க.
வெள்ளை உருண்டை ரெடி பண்ணுறாங்களா?
வெள்ளை உருண்டை ரெடி பண்ணுறாங்க. அது மரத்தில் வைக்கிறதுக்கு.
சரி. ம்.
இதோ முருங்கைக்கீரை, இதுப்பா முருங்கைக்கீரை.
மரத்தில்
முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
வேர்க்கடலை போட்டு.
ஆமாம், வேர்க்கடலை போட்டு முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர். சூப்பர்மா. வேப்பெல்லாம் கட்டி ரெடியாக வச்சிட்டிங்க போல இந்த கூழுக்கு.
ஆமாப்பா, ஆமாப்பா, சாமி கும்பிட வேண்டியதுதான்.
இந்த எங்கள் மாமி, என்ன மாமி அது பேர்? உருண்டை. என்ன உருண்டைம்மா இது? இந்த மாமி வைக்கிறாங்களே.
கேளு மாமி.
மாமி, உங்கள் திருவாழை கொஞ்சம் தரங்க.
சோறு உருண்டை.
சோறு உருண்டை.
ஆமா,
அம்மனுக்கு இதுதான் உருண்டை பிடிச்சி வச்சு அது மேலே குருமா சோறுன்னு வைப்பாங்க.
ம் ம் ம்
வெல்லமும் பச்சரிசியும் அரைச்சி அது மேலே வைப்பாங்க. கொஞ்சம் இனிப்பு இனிப்பு வைப்பாங்க.
எங்கள் மாமி தான் இந்த உருண்டை எல்லாம் வைக்கிறாங்க.
வாங்க எல்லாரும் கூழ் குடிக்கலாம்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் கூழ்.
எத்தனை உருண்டை பிடிச்சி?
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் கூழ் ஊத்துறோம். வாங்க எல்லாரும் சாமி கும்பிட்டு சாப்பிடலாம். Bye friends, bye. Okay. பார்த்துமா, சாமியை படுத்துக்கலாம். பொட்டெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டாங்க.